சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு மாகாணங்களில் உள்ள எட்டு மாவட்டங்களிலும் இன்றைய தினம் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் எட்டு மாவட்டங்களிலும் காலை பத்து மணிக்கு இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டது. இலங்கையில் மனித குலத்திற்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானத்தை வலுப்படுத்தும் வகையில் இந்த போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டன. இதே நேரம் யாழ்ப்பாணம் செம்மணி புதைக்குழிக்கு அண்மித்த பகுதியான நல்லூர் வீதி வளைவு அமைந்துள்ள பகுதியிலும் போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
தமிழ் மக்களுக்காக கடந்த எழுபத்தெட்டு வருட காலமாக இடம்பெற்றுக் கொண்டு வருகின்ற தேசிய இனப்பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வு இன்று வரைக்கும் இல்லாத ஒரு நிலையில் வடகிழக்கிலே வாழுகின்ற தமிழ் மக்கள் இலங்கை அரசின் அடக்குமுறைகளுக்கும் ஒடுக்குமுறைகளுக்கும் நாங்கள் இன்று வரைக்கும் உள்ளாகி கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் எமது மக்கள் பல வகையிலேயும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள், கூட்டு படுகொலைக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள், நிலங்கள் அபகரிக்கப்பட்டிருக்கிறது, எங்களோட பாலியல் துஷ்பிரயோகங்கள் இடம்பெற்றிருக்கிறது, பலர் வலிந்து காணாமல் காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார். இந்த நிலையில் இந்த அனைத்து தமிழின அழிப்புக்காகவும் நாங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய உள்ளக பொறிமுறையில் ஏதோ ஒரு நம்பிக்கை வைத்து கடந்த பல ஆண்டு காலமாக நாங்கள் உள்ளக பொறிமுறையில் ஏதாவது தீர்வு வரும் என்ற அடிப்படையில் நாங்கள் போராட்டங்களையும் ஜனநாயக நடவடிக்கையையும் மேற்கொண்டிருந்தோம். ஆனால் காலங்காலம் ஆட்சிக்கு வந்த இலங்கை அரசாங்கமானது எமது தமிழ் மக்களின் பல உடன்படிக்கைகளையும் பல பேச்சுவார்த்தைகளையும் சுற்றுநூறாக்கி இன்று வரைக்கும் எங்களுக்கான ஒரு எந்த விதமான ஒரு தீர்வையோ அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதியோ வழங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கோம். அந்த அடிப்படையில் காலம் காலமாக இந்த வடகிழக்கிலே இடம்பெற்ற தமிழின அழிப்புக்காக ஓர் சர்வரே சர்வதேச நீதி பொறிமுறையின் ஊடாகவே எங்களுக்கான நீதி வேணும் என்பதை நாங்கள் கடந்த பல ஆண்டுகளாக இந்த தேசத்துக்கும் சர்வதேசத்துக்கும் சொல்லிக் கொண்டு வருகின்றோம். குறிப்பாக அண்மையில் கடந்த இருபத்தி மூன்று கடந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தொடக்கம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரையும் இலங்கைக்கு வருகை தந்த ஐக்கிய நாடு ஐக்கிய நாடு சபையின் மனித உரிமை ஆணையாளர் அவர்கள் தந்த கள விஜயத்தின் போது குறிப்பாக வடகிழக்கிலே இன படுகொலை நடந்தது என்பதற்கான முற்றுமுழுதான ஆதாரமான செம்மணிக்கு சென்றும் கூட எங்கட மக்களுக்கான பிரச்சனை உள்ளக பொறிமுறை ஊடாக தீர்ப்பதற்கு சர்வதேசம் உதவும் என்பதை அவற்ற ஊடக அறிக்கையிலே அவர் சொல்லிக்கொண்டு போன விடயம் வடகிழக்கில் இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை தந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் இன்றைய நாளில் வடகிழக்கு தழுவிய எட்டு மாவட்டத்திலேயும் அதே நேரம் கொழும்பிலே ஐக்கிய நாடுகள் சபைக்கு முன்பும் இந்த வடகிழக்கிலே தமிழ் மக்களுக்காக இழைக்கப்பட்ட இன அழிப்புக்கான ஒரே ஒரு தீர்வு சர்வதேச நீதி பொறிமுறை ஊடாகவே இடம்பெற வேண்டும். எங்களுக்கு எந்த சந்தர்ப்பத்திலேயும் இலங்கைக்குள்ளே உள்ளக பொறிமுறையில் நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் சர்வதேசத்துக்கு இன்றைய நாளில் இந்த வடகிழக்கிலே எட்டு மாவட்டத்திலேயும் கொழும்பிலே நாங்கள் வலியுறுத்தி நாங்கள் ஒரு மகஜரை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம் இன்றைக்கு. ஆகவே சர்வதேச சமூகங்கள் வடகிழக்கிலே இருக்கக்கூடிய தமிழ் மக்கள் இந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வாக சர்வதேச நீதி பொறிமுறை ஊடான நடவடிக்கைகளுக்கான ஆதரவினை இந்த சர்வதேசம் வழங்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தரமாக நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம்.